மாறன் சீரியலில் இப்போ ராட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். வேறு லெவலில் பரபரப்பாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசி வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்கலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து முடிட்டா இருக்கும். நம்ம மாறனும் வீரா வந்து பைக்கில் எங்கேயும் அங்கேயும் வந்து கேட்டு விசாரிச்சுட்டே இருக்காங்க அந்த டிரைவரை பற்றி. ஆனால் கண்மணியோட அசிஸ்டண்ட் எங்கே இருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து மாறனாலையும் வீராவானாலையும் கண்டுபிடிக்கவே முடியல. கார்த்தி ஒரு இடத்துல வந்து விசாரிச்சுட்டு இருக்காங்க. கார்த்தி இருக்கிற இடத்துக்கு வந்து வந்துடுறாங்க. என்னடா எதுவும் க்ளூ கிடச்சிச்சா? இல்லைடா, எல்லா இடத்துலையும் தேடி பார்த்தாச்சு, அவன் எங்கே இருக்கானே தெரியல. அவனோட ஃபோன் நம்பர் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஆ இருக்குடா அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து சொல்கிறாங்க. ஃபோன் பண்ணி பார்த்தா சுவிட்ச் ஆஃப்னு இருக்குது. என் ஃப்ரெண்டு வந்து எங்கெங்கே இருக்காங்கங்கிற விஷயத்த வந்து சொல்லுவாங்கன்னு சொல்லி வீரா வந்து சொல்கிறாங்க. சரி அப்படின்னா வீரா நல்ல சாய்ஸ் தான், நீ வந்து ஃபோன் அடிமா அப்படின்னு சொன்னோன்னே அவங்க ஃப்ரெண்டுக்கு வந்து இது மாதிரி நம்பர் வந்து கொடுக்குறாங்க. என்னால் இப்போ இருக்கிற இடத்தெல்லாம் கரெக்டாக கண்டுபிடிச்சி சொல்ல முடியாது, ஏன்னா ஃபோன் வந்து ஆஃபில் வந்து இருக்குது. ஆனால் எந்த இடத்துல ஃபோன் ஆஃப் பண்ணியிருக்காங்கங்கிற விஷயத்த வந்து நான் உனக்கு சொல்கிறேன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து ஒரு ஊர் பேர் வந்து சொல்கிறாங்க. என்னது இந்த ஊர் பக்கத்தில் வந்து ஒரு குடோன் இருக்குமே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொன்னோன்னே, எப்பட்றா உனக்கு நல்லா தெரியும் வீரா, நான் அந்த குடோனில் தான் வந்து நிதானம் இல்லாமல் ஆவேன். என்னடா சொல்கிற அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, அதுவாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் வந்து வெளியில் வந்து விசாரிச்சதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம போகலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. இப்போ இல்லை வீரா, கல்யாணத்துக்கு முன்னாடி அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் நான் இங்கே ஒருத்தன் இருக்கேன்டா, ஏன்டா என் முன்னாடி வந்து இப்படியெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி அந்த இடத்துல கார்த்தி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் இதெல்லாம் வந்து காதலருக்குள்ளே வந்து சகஜம்தான் அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து வெறுப்பேற்றிக்கிட்டு இருக்காங்க. உண்மையே கண்டுபிடிப்போண்டா முதல்ல அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே அந்த கார்த்தி வந்து விசாரிக்கிறாங்க. மாறா நீ சொன்ன குடோன் தான். அப்படியா, ஜாலி ஜாலி, ரொம்ப நாள் கழிச்சு திருப்பி நான் அந்த குடோனுக்கு வந்து போக போகிறேன், ஜாலியாக இருக்க போதே அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. முதல்ல போவோமா, அப்புறமேட்டுக்கு எல்லாரையும் வந்து சுழுக்கெடுக்கணும். யாரை சொன்னீங்க, ஒன்னையும் சேர்த்து தான் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே மாசா வந்து பைக்கில் வந்து போயிட்டுருக்காங்க. நம்ம வீராவும் மாறணும். இந்த பக்கம் கார்த்தி வந்து சோலோவாக அந்த பைக்கில் வந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அந்த டிரைவர் இருக்காங்களா, கண்மணியோட அசிஸ்டண்ட், அவங்க வந்து கண்மணிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னடா அது புது நம்பர்லேருந்து கால் வந்திருக்கே அப்படின்னு சொல்லி காலை வந்து அட்டன் பண்ணா, மேடம் நான் தான் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, நான் தானா, யார் யா நீ அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, என்ன மேடம் கார்த்தி எல்லாம் மாட்டி விட சொன்னீங்களே அப்படின்னு சொல்லி அவங்க பேர் வந்து சொன்னோன்னே, எதுக்கு ஏன் எனக்கு வந்து தொண தொணன்னு கால் பண்ணிக்கிட்டே இருக்க, நான் தான் சொல்லியிருக்கேன்ல நீ அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறமேட்டுக்கு ஃபோனே ஆன் பண்ணக்கூடாதுன்னு. மேடம் இது புது நம்பர் தான், ஏன்டா போட்டு பாடாப்படுத்திக்கிட்டு இருக்க? மேடம் கையில் வந்து க செலவுக்கு காசே இல்லை, செலவாயிடுச்சு. டேய் நான் உனக்கு அஞ்சு லட்ச ரூபா பணம் கொடுத்தேன்டா, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, எத்தனை நாள் வந்து இருக்கணும்னு தெரியல மேடம், எனக்கு செலவாயிடுச்சு, எனக்கு பணம் வேணும். அப்போனா இந்த விஷயத்துக்காக நீ என்கிட்ட கேட்குற பணம், இப்போ நான் பணம் தர முடியாதுன்னு சொன்னால் ராமச்சந்திரன் கிட்ட வந்து எல்லாத்தையும் சொல்லுவேன்னு சொல்கிற, அப்படி தானே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, டேய் உன்னை மாதிரி நான் எத்தனை பேரை பார்த்துருப்பேன், எங்கள் சொந்தக்காரன்டா கார்த்தி, அவனுக்கே நான் இது மாதிரி ஆப்பு வைக்கும்போது நீ எல்லாம் ஏமாத்துறண்டா, பார்ப்போமா, நீ எந்த இடத்துல இருக்கியோ உனக்கு தேடி வந்து பிரச்சனை வந்து கொடுக்கட்டா, இந்த பிரச்சனையிலேருந்து எனக்கு எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இல்லை மேடம் இல்லை மேடம், காசு வேணாம் ஒன்று வேணாம், நான் பார்த்துக்கிறேன், அந்த பயம் இருக்கட்டும், என்கிட்ட இது மாதிரிலாம் பேசுகிற வேலை வச்சுக்காத. இப்போ வீராவும் மாறனும் சேர்ந்து உன்னை தேடி கண்டுபிடிக்கலான்ட்டு இருக்காங்க, பார்த்து கொஞ்சம் உஷாராக இருந்துக்க, அவங்க கண்ணில் மட்டும் மாட்டின அதுக்கப்புறம் உனக்கு தான்ப்பா ஆப்பு, நீயே வந்து வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்காதங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துக்கு வந்து வேக வேகமாக வராங்க. நம்ம வீராவும் மாறனும் அந்த லொக்கேஷனுக்கு வந்து வந்துடுறாங்க. ஒரு பக்கம் அந்த இடத்துக்குள்ளே ஒரு நாலஞ்சு பேர் வந்து இருக்காங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து பாதுகாப்பு கொடுக்கறதுக்காக வந்து கண்மணியோட அசிஸ்டண்ட்டு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க போல இருக்கு அந்த டிரைவரு. அப்பன்னு பார்த்து கார்த்தி, வீரா, மாறன் மூணு பேர் அதிரடியாக வந்து களத்தில் இறங்கணுன்னே இவங்க எப்படிடா இங்கே வந்தாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து டிஷும் டிஷும்னு சண்டை போட்டுகிட்டே இருக்காங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். சண்டை போட்டுட்டு இருக்கிறப்ப ரெண்டு பேரும் வந்து ஒரு சைடு ஓடுறப்ப மாறன் மாட்டுக்கும் அவங்கள பிடிக்கலான்னு போகிறாங்க. அதே மாதிரி Veera, Maaran, கார்த்தி மூணு பேர் ஒத்துமையாக ஒரே இடத்துல நின்று சண்டை போட்டவங்க தனித்தனியாக சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து கார்த்தி வந்து பத்திரமா அமுச்சு வைக்கலான்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க வந்துடுறாங்க. கார்த்தி வந்து பின்பக்கமாக திரும்பி சண்டை போட்டுட்டு இருக்கறனால அவங்களுக்கு பின்னாடி ஒருத்தவங்க வரதையே வந்து கவனிக்கலை. கரெக்டாக மாறன் வந்து பிடிச்சிடுறாங்க. வீரா அந்த பக்கம் சண்டை போட்டுட்டு இருக்கிறப்ப பார்க்குறாங்க. நல்ல வேளை கார்த்திக் எதுவும் ஆகலைங்கிற மாதிரி யோசிக்கும்போது, நான் இருக்கிறப்பயே எங்கள் அண்ணனுக்கு பிரச்சனை பண்ணலான்னு பார்க்குறீங்களாடா, அவர்கிட்ட வந்து போகணுன்னா என்னை தாண்டி தான் அப்படின்னு சொன்னோன்னே டிஷும் டிஷும் பண்ணி நம்ம மாறன் வந்து பறக்க விட்டுறாங்க அவங்கள. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்பன்னு பார்த்து ஷோல்டரில் கை வைக்கிறாங்க நம்ம கார்த்தி. தம்பி எமோஷ்னலாக வந்து அப்புறம் வந்து பர்ஃபார்ம் பண்ணிக்கலாம், முதல்ல வந்து சண்டை போடணும்னு சொல்லி மாறன் வந்து செம்மையாக வந்து காமெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து அந்த டிரைவர் வந்து எஸ்கேப் ஆகி போகலான் இருக்கிறப்ப வீரா வந்து ஒரு பெட்டி மாதிரி இருக்குது, அதை தூக்கி போடுறாங்க. அவங்க வந்து மாட்டிக்கிறாங்க. நீ என்ன ஏதுன்னு பாடுறா அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து பக்கத்தில் ஏதோ ஒரு பாதை வழியாக வந்து தப்பிச்சு போயிடுறாங்க. என்னடா அது கை கெட்டினவன் வாய் கெட்டாமல் போயிட்டானே, இப்போ இந்த துணியெல்லாம் எங்கே வச்சுருக்கான்னு அவனை தேடி கண்டுபிடிச்சி பிடிக்கணும்னா அவன் இன்னொரு வாட்டி நம்மக்கிட்ட மாட்டுவானா? நிச்சயம் மாட்டுவான் தான் நினைக்கிறேன். வீரா வந்து ஐடியா கொடுக்குறாங்க. அவனோட வீடுங்கிறது ஒன்று தானே, அவன் எங்கே வேணாலும் தப்பிச்சு போகலாம், ஆனால் அவன் வீட்டில் யார் இருக்காங்கன்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக அவங்க வீட்டு வாசலில் வந்து நிற்கிறாங்க. இதுதான் அந்த டிரைவரோட வீடு. அப்படியா, உள்ளே யார் இருக்கா? அதையும் நீயே சொல்ல. உள்ளே அவங்க மனைவி மட்டும்தான் இருக்காங்க. ஓ, இவ்வளோ டீட்டெயிலாம் கலெக்ட் பண்ணி வச்சிருக்கியான்னு சொல்லி கதவை தட்டுறாங்க அந்த இடத்துல. யாருமா நீ, என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வீட்டுக்குள்ளே வந்துடுறாங்க மூணு பேரும். கார்த்தி, Veera, Maaran. வேறு லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். புது ஃப்ரிட்ஜு, சோபா செட்டு, அதே மாதிரி செயின், வளையல் எல்லாமே வந்து புதுசாக வந்து போட்டிருக்காங்க. ஓ, கண்மணி கொடுத்த காசில் தான் இது மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கா, சரி சரிங்கிற மாதிரி வீரா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து வீரா வந்து விசாரிக்கிறாங்க, உன் ஹஸ்பண்ட் எங்கே இருக்காங்க? நீ யாருமா, என்கிட்டயே வந்து பெர்மிஷன் கேட்காம நீ மாட்டுக்கு வந்து உள்ளே வந்திருக்க, அதெல்லாம் அப்புறம் பேசிக்கலாம், அந்த அளவுக்கு நேரத்தை வி விரம் இழைக்க எனக்கு விருப்பம் இல்லை, நான் சொல்கிறது மட்டும் கரெக்டாக காதில் வந்து வாங்கிக்கோங்க. உங்கள் புருஷன் எங்கே இருக்காங்க? என் புருஷன் வேலைக்கு போயிருக்காப்புல, என்ன வேணும் உங்களுக்கு அப்படின்னு சொன்னோன்னே, நான் தான் மாறன் இவங்களோட வீட்டுக்காரன், ஞாபகம் வச்சுக்கங்கன்னு சொல்லி சம்மந்தமே இல்லாமல் நம்ம மாறன் வந்து பேசுகிறாங்க. எதுக்குடா அந்த டைலாக்கை வந்து சொன்னேன் அப்படின்னு சொல்லி நம்ம வீரா வந்து கேட்டோன்னே, அவங்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது இல்லை, கார்த்தி உன்னோட வீட்டுக்காரரா இல்லை நான் உன்னோட வீட்டுக்காரரா, அதனால தான் முன்னாடியே வந்து சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லும்போது சும்மானு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சொன்னோன்னே, மேடம் சொல்லிட்டாங்க இனிமேட்டு அவங்க தான் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, நம்ம அமைதியாக தான் நிற்கணும் கார்த்தி சரியா அப்படின்னு சொன்னோன்னே, மரியாதையாக இங்கேருந்து போகிறீங்களா இல்லை நான் ஏதாவது பண்ணணுமா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே வீராக்கு வந்துச்சு பாருங்க கோவம். கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து நீயே வா, எப்படி இருந்தாலும் உன் புருஷன் வந்து உனக்கு ஃபோன் பண்ணுவான், எங்கே வரணுமோ அந்த இடத்துக்கு நீ வர சொல்லிடணும், இல்லாட்டி அவன் சொன்ன இடத்துக்கு வந்து நம்ம போகணும் அப்படின்னு சொன்னோன்னே, மேடம் என்னையே மேடம் கூட்டிகிட்டு போகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே, ஏதோ ஒரு குடோனுக்கு தான் வந்து வர சொல்லியிருக்காங்க போல இருக்குது அவங்க ஹஸ்பண்டை. அவங்க வந்து ஃபோன் அடித்து இந்த குடோனுக்கு நீ வந்துருங்கிற மாதிரி சொன்னோன்னே, இது வேறு ஒரு குடோனுக்கு வந்து அந்த டிரைவர் வரத்துக்கு முன்னாடியே வந்து கார்த்தி, மாறன், வீரா மூணு பேர் வந்துடுறாங்க. மாறன் வந்து பேசுகிறாங்க, அவங்கள எதுக்கு வந்து கன்னத்துலேயே வந்து பலார் பலார்னு அடித்த, தப்பு தானே, ஏன்டா அந்த பக்கம் நின்று பேசிக்கிட்டு இருக்க, பின்ன என்ன வீரா நீ பண்ணது தப்பு தான், அவங்க என்ன பண்ணாங்க, ஏய் அவங்க தான் வந்து ஃப்ரிட்ஜு, கிரைண்டரு, புது புது சோபா செட்டு, டிவி, வளையல் இது எல்லாம் போட்டிருக்காங்களே, அப்படின்னா அவங்க புருஷன் வந்து இது மாதிரி சம்பாரிச்சதுனால தானே இது மாதிரி வாங்கியிருக்காங்க. ஏய் அதுக்குன்னு அவங்கள அடிக்கலாமா, வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொன்னாங்க, அதுக்கு போய் நீ அடிப்பியா வீரா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சும்மானு இருக்கியா, அடித்தது ஒன்றும் தப்பு இல்லை, பார்த்துக்க, பாவம் ஒன்றும் சும்மா விடாது, பொண்ணுக்கு பொண்ணுக்கு இதெல்லாம் வரவே வராது பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது, ஓ இதில் இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்காங்கிற மாதிரி மாறன் வந்து செம்மையாக காமெடி பண்ணிகிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக அந்த இடத்துல வந்து மாட்டிடுறாங்க அந்த டிரைவர். என்னடா தப்பிச்சு போயிட்டா உன்னை என்ன என்னால் பிடிக்க முடியாதுன்னு நினச்சியா, நீ என்ன ஓடிக்கிட்டே இருக்க மாறா, முதல்ல இவன் காலை வந்து கட்டுப்பான்னு அப்படியே வந்து காலை வந்து அப்படியே கட்டுறாங்க. டிஷம் டிஷம் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஓவராக தான் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது மணி அண்ணனை வந்து
என்ன சொல்லுவோங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே வந்து ஒப்படைக்கிறாங்க. நீங்களா கொஞ்சம் நேரம் கழிச்சு இவனை கூட்டிகிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லும்போது கடைக்கு வந்து வந்துடுறாங்க எல்லாருமே. கண்மணி வந்து அப்படியே ஆச்சரியமாக பார்க்குறாங்க. நல்ல வேளை தப்பிச்சிட்டானா என்ன ஏதுன்னு தெரியலையேங்கிற மாதிரி யோசிக்கும்போது ராகவன் வந்து வராங்க. கார்த்திகிட்ட வந்து பேசுகிறாங்க. கார்த்தி நீ செஞ்சதெல்லாம் தப்பு தானே அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே செம்மையாக வந்து கடுப்பாயிடுறாங்க நம்ம கார்த்தி. அப்போனா நீ என்ன சத்தியமாக வந்து நம்பவே மாட்டேல்ல, டேய் தப்பு பண்ணேன்னு அப்பா கிட்ட மன்னிப்பு கேள்றா, அப்பா வந்து பெருந்தன்மையாக வந்து விட்டுருவாங்க, அதை விட்டுட்டு இது மாதிரிலாம் பண்ணாதடா அப்படின்னு சொல்லி அக்கறையாக வந்து பேசுகிறாங்க. டேய் அண்ணன் தம்பினா பாசம் மட்டும் வச்சா மட்டும் பத்தாதடா, உன் மேலே யாரும் இந்த பழி போட்டிருந்தா கூட நாங்கள் ரெண்டு பேரும் இப்படி தான் வந்து ராகவன்லாம் அப்படி செஞ்சுருக்க மாட்டான்னு நாங்கள் சொல்லுவோம். அதே மாதிரி தான்டா நீ வந்து கார்த்தியை வந்து நம்பணும், அப்படி நம்பலைன்னா அண்ணன் தம்பிக்கான பாசமே எங்கடா போச்சு அப்படின்னு சொன்னோன்னே, இவன் யார் பேச்சோ கேட்டுட்டு இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணிகிட்டு இருக்கான் அப்படின்னு கார்த்தி சொன்னோன்னே ராகவன் மட்டும் கோச்சிட்டு போகிற மாதிரி காட்டுறான்.